ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி friday blog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே மார்னிங் என்ன பண்ணேன் அப்படின்னா பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணேன். அதே மாதிரி சைட் பை சைடு என்ன பண்ணேன் அப்படின்னா சப்பாத்தி வந்து மார்னிங் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். குழந்தைங்க இருந்தாக்கா வீட்டில் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துலான்னு சொல்லிட்டு பாக்ஸில் வந்து ரோல் மாதிரி சப்பாத்தி ரோல் பண்ணிவிட்டு கொடுத்து அனுப்பிட்டேன். அதே மாதிரி பாப்பாவை ஸ்கூலில் இட்டுன்னு போய் விட்டுட்டு வந்த பிறகு துணி கொஞ்சம் இருந்தது, அது எல்லாத்தையும் வந்து வாஷிங் மிஷினில் போட்டேன். வாஷிங் மிஷினில் போட்டதும் அது ட்ரை ஆனதும் அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு காய போட்டேன். காய வச்ச துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பெட்டில் போட்டு அது எல்லாத்தையும் வந்து மடித்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன். இன்றைக்கி ஆடி வெள்ளி முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மார்னிங் என்ன பண்ணேன் அப்படின்னா சாமிக்கு வந்து பூஜை பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு டெய்லி நான் செய்கிற வேலையை வீடியோவாக போடணுமா இல்லை அந்த வீடியோவோடு சேர்த்து ஏதாவது ஒரு கதையாக உங்களுக்கு சொல்லணுமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மகிதா ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சப்ஸ்கிரைபருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைபும் ஆகல, வியூஸும் கம்மியாக இருந்தது. திருமதி லலி சேனலில் லலிதான்றவங்க ஒரு சில அட்வைஸு டிப்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதை ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் தான் சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்தாங்க. Thank you so much. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டும் பொறுமையாக இரு, அப்போ தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும், பொறுமையாக இருன்னு சொன்னார். நாளுக்கு நாள் சப்ஸ்கிரைபருமே இன்க்ரீஸ் ஆகுறாங்க, வியூஸுமே இன்க்ரீஸ் ஆகுது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி.